சேராயிடுச்சு அதுக்காக நாங்க ஒரு காரணம் இருக்குமா இங்க பாருமா நாங்க ஆண்களோட மனசை சஞ்சலப்படுத்துற மாதிரியோ அவங்க உணர்ச்சியை தூண்டுற மாதிரியோ உடுத்தக்கூடாதுமா தான் எங்க கை தெரியக்கூடாதுன்னு கை சட்டை போடுறோம்மா கால் தெரியக்கூடாதுன்னு ஷூ போடுறோம் அவ்வளவையே ஒரு பொண்ணோட தலைமுடி கூட ஆண்களோட மனசை சபலப்படுத்திடுமா ஸ்காஃப் போடுறோம் ட்ரெஸ்ஸில் உள்ள அழுக்க க்ளீன் பண்ணிடலாம் ஆனால் நாம் போடுற ட்ரெஸ்ஸுனால் ஆண்களோட மனசில் அழுக்க உண்டாக்கிடக்கூடாதுமா இந்த மாதிரி ட்ரெஸ் நானும் போடலாமா சிஸ்டர் போடலாமே எங்களை மாதிரி நீயும் சேவை செய்யலாமே எங்களுக்கு புடவை கொடுத்த உன் நல்ல மனசை பாராட்டும் கர்த்தர் உன்னை ஆசிர்வதிப்பார் ஆமாம் தேங்க்யூ சிஸ்டர் ஒரு நிமிஷமா ம் அந்த புக்கு கொடுங்க சிஸ்டர் நீ ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த புக்கை படிமா தேங்க் யூ சிஸ்டர் கூடாதுன்னு ஷூ போடும் நாங்க ஆண்களோட மனசை சஞ்சலப்படுத்துற மாதிரியோ அவங்க உணர்ச்சியை தூண்ற மாதிரியோ உடுத்த கூடாதுமா அவ்வளவையே ஒரு பொண்ணோட தலைமுடி கூட ஆண்களோட மனசை சபலப்படுத்திடுமா அதனாலதான் போடுறோம் சூப்பரா இருக்குல்ல ஆமாம்டா இருக்காங்கடா ஆண்டி நாலு டே மச்சான் ஆண்டி அம்சமா இல்ல லூசாடா நீ அனுஷ்கா மாதிரி இருக்காங்க டேய் கண்ணாடியை கழட்டிட்டு போடுறா நயன்தாரா டேய் கண்ணாடியை போட்டு பாடுறா நமித்தாடா டேய் நான் சொல்றதுதான்டா ரைட்டு நான் சொல்றதுதான் ரைட்டு டேய் அப்படா டேய் நான் சொன்னது தான் ரைட்டு

இந்த கடைக்கு வரவங்க எல்லாம் சாப்பாடு சாப்பிட வராங்க உன்ன பாக்க தானே வராங்க என்ன பாக்குறதுக்கா என்னடி சொல்ற உன் பேச்சும் சரியில்லை உன் ட்ரெஸ்ஸும் சரியில்லை என் ட்ரெஸ் சரியில்லையா இதுல என்னடி தப்பு இருக்கு நான் அடுப்படியில வெந்து வேகிறேன் இது எனக்கு வசதியா இருக்கு நான் போட்டுட்டு இருக்கேன் போடுற ட்ரெஸ்ல தப்பு இல்லடி பாக்குற பார்வையில தான் தப்பு இது பாரு உங்க அப்பா செத்து பதினேழு வருஷம் ஆகுது இது வரைக்கும் நான் மனசால கூட யாரையும் நினைச்சது இல்லை இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யறது உனக்காதாண்டி என்ன நீ அப்போ நான் கஷ்டப்படக்கூடாதுக்காக நீ கஷ்டப்படுற நான் கஷ்டப்படுறா கடை மூடுமா அதை சொல்லாத முதல்ல படிச்சு முடிச்சிட்டு வேலைக்கு போய் முதல் மாசம் சம்பளம் வாங்குவாரு அப்ப வேணா இந்த கடையை மூடிடுற அப்படின்னா அது வரைக்கும் இப்படியே தான் அனுப்பியாமா தப்பா தெரியலாம் உனக்கு இல்ல அப்போ நீ உன்னை மாத்துக்கவே மாட்ட என்னடி என்னாச்சு உனக்கு போ போய் படி

இரே อืม பொரியல் போடுறேன் கூடி போடுமா என்னது எது புது பழுக்கோ 얘는 தொட்டு பேசறதே ஏய் போதையில இருக்கಲ್ಲ தெரியாம கை பிடிச்சுடு ஏய் ஏன்றி ஏன்றி சொல்லு பா உனக்கா போய் பாம்பெல்லாம் ஏளு வாங்கிட்டு வந்திருக்கேன் என்ன பத்தியா அனு உனக்கு மூடு செல்லு நினைக்கறேன் நான் இப்போ போயிட்டு வர வர எல்லா தப்புக்கும் நான்தான் காரணம் நீ அண்ணன் இல்ல நீ என்கிட்ட பலகாததையும் பேசாததையும் கூட என்னால தாங்கிக்க முடியும் ஆனா நீ என் அண்ணன் கிட்ட பலகாததையும் பேசாததையும் என்னால தாங்கிக்க முடியாது ப்ளீஸ் தயவு செஞ்சு அண்ணன் கிட்ட பேசு இப்படி கே ஒன் ஜெனிபர் படிなんで எல்லா தப்புக்கும் நான்தான் காரணம் என் தங்கை இல்ல நீ கிட்ட பலகாததையும் பேசாததையும் கூட என்னால தாங்கிக்க முடியும் ஆனால் என் தங்கக்கிட்ட பழகாதையும் பேசாதே என்னால் தாங்கிக்க முடியாது ப்ளீஸ் தயவு செய்து என் தங்கக்கிட்ட பேசு இப்படிக்கும் என் ஜேம்ஸ் இப்போ கூட உன் லவ் தோற்று போச்சுன்னு கவலைப்படாமல் என் ஃப்ரெண்ட்ஷிப் தோற்று போச்சுன்னு கவலைப்படுறியே அவளை லவ் பண்ண வைக்கலான்னு பிளான் பண்ணும் ஒர்க் அவுட் அது ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடலாம் ஆனால் என்னால் தானே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போச்சு கவலைப்படாத இப்படியாச்சும் மீட் பண்ணி உங்ககிட்ட பழையபடி பேசுறீங்க

அம்மா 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 தாப்பா போடல வெளியில போட்டிருக்குமோ எங்க போயிருப்பாங்க கோமலை வந்துட்டா நான் போயிட்டு நாளைக்கு நிறைய வாங்கிட்டு வரேன்

கோமலவள்ளி ஏய் கோமலவள்ளி எங்க போயிட்டா கோமலவள்ளி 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 சைக்கிளிங்க தான் இருக்கு எங்க போயிருப்பா கோமலவழி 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 அம்மா உன் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நரகமா இருக்கு நான் வீட்டை விட்டு போறேன் என்ன தேடாத ஏன் அலறி அடிச்சு ஓடி வர என்னாச்சுமா கேக்குற என்னாச்சு ஏமா பதட்டமா இருக்க வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் வீட்டை விட்டு ஓடி வந்து என்ன சொல்ற ஏன் ஓடி வந்த அம்மா சரியில்லை அம்மா கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல அதனாலதான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் அழுகாதம்மா அழுகாத அழுகாத உன்ன மாதிரி வயசு பிள்ளைங்க அம்மா அப்பாவை தப்பாக நினச்சிக்கிட்டு அவசரப்பட்டு வீட்டை விட்டு ஓடி வந்துடுறது வந்துட்டு எங்கே போகிறது என்ன பண்ணுறது தெரியாமல் முழிக்கிறது ஆமாம் நீயே எந்த தப்பை பண்ண நான் அவசரப்பட்டு எடுத்து முடிவில்லை காரணத்தோடு தான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன் என்ன காரணம் நான் கன்னியாஸ்திரி ஆகணும் தான் வீட்டை விட்டு ஓடி வந்தாங்க நீ ஏன் கன்னியாஸ்திரி ஆகணும் மற்றவங்க அம்மாவை தப்பாக நினைக்கிற மாதிரி என்னை யாரும் நினைக்க கூடாது

நீ ஆசைப்பட்ட அப்படியே கன்னியாசிரி எனக்கு தெரிஞ்ச சர்ச்சு ஃபாதர் ஒருத்தர் இருக்காரு அவர் நினைச்ச கன்னியாசிரி ஆக்கிடுவார் அவர் சென்னைக்கு போயிருக்காரு வர்றதுக்கு நாலு நாள் ஆகும் அது வரைக்கும் நீ எங்கே தங்குவாமா உங்கள் அம்மா கண்ணையும் படக்கூடாது வெளியூருக்கு போயிருக்கிற ஃபாதர் இங்கே வர்ற வரைக்கும் நீ இங்கே தான் தங்கி ஆகணும் ஒன்று பண்ணுறியா சொல்லுங்க அங்கு வர வரைக்கும் ஏன் வீட்டில் தங்கிக்கலையா ரொம்ப தேங்க்ஸ் அங்கிள் வண்டியில் ஏறுமா நல்லா உக்காந்தியம்மா